வணக்கம். எண்ணும் எழுத்தும் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். ஆனா இந்த ரெண்டு வார்த்தைக்குள்ள பிரபஞ்சத்தோட தத்துவமே இருக்கு, நம்ம மனசோட ரகசியமே அடங்கியிருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? வாங்க, இந்த புதிர்க்குள்ள கொஞ்சம் ஆழமா போய் பார்க்கலாம். நம்ம எல்லாருக்குமே ஔவையாரோட இந்த வரி நல்லா தெரியும், எண்ணும் எழுத்தும் கண்ணெனத்தகும். சரி, ஆனா ஒரு கேள்வி, ஏன் எண்களையும் எழுத்துக்களையும் கண்ணுக்கு ஒப்பிடணும்? இதுதான் இன்னைக்கு நாம உடைக்க போற அந்த சென்ட்ரலான புதிர். பொதுவா நாம என்ன நினைப்போம்? ஓ, எண்ணும் எழுத்தும்னா படிப்பு, ஒரு நல்ல வேலைக்கு போறதுக்கு தேவையான ஒண்ணு அப்படின்னு தான். ஆனா யோசிச்சு பாருங்க, அதோட அர்த்தம் அவ்ளோதானா? இல்ல இதுக்குள்ள வேற ஏதாச்சும் பெரிய பிரபஞ்ச ரகசியம் ஒளிஞ்சிருக்கா? வாங்க கொஞ்சம் தோண்டி பாப்போம். சரி, இந்த புதிர அழுக்க நம்மளோட முதல் கண்ணான எண்ணிலிருந்து ஆரம்பிக்கலாம். நம்ம முன்னோர்களை பொறுத்த வரைக்கும் எண்கிறது சும்மா கூட்டல் கழித்தலுக்கு மட்டும் இல்ல, அது ஒரு தர்க்க கண். வானத்துல சுத்திக்கிட்டு இருக்கிற கிரகங்களோட தாளம், இந்த மொத்த பிரபஞ்சத்தோட இயக்கம், இது எல்லாத்தையும் அளக்கிற ஒரு கருவியா அதை பார்த்தாங்க. இப்போ இந்த லாஜிக்கல் செயினை பாருங்களே, ரொம்ப சிம்பிள். எல்லாம் நம்பர்ஸ்ல தான் ஆரம்பிக்குது. இந்த நம்பர்ஸ் சேர்ந்து தான் கணக்கு, அதாவது மேத்தமேட்டிக்ஸ உருவாக்குது. கணக்குங்கிறது என்ன? அது லாஜிக்கோட மொழி. சரி, இந்த லாஜிக் எங்க இருந்து வருது? அதுதான் பியூட்டி. இந்த பிரபஞ்சத்தோட விதிகளை, கிரகங்களோட அந்த சீரான இயக்கத்தை உத்து கவனிக்கிறதுல இருந்து வருது. அப்ப பாருங்க, எண்கள் நம்மள நேரடியா பிரபஞ்சத்தோட விதிகளோட கனெக்ட் பண்ணுது. ஓகே, இப்ப புதிரோட ரெண்டாவது பாகத்துக்கு வருவோம். நம்மளோட அடுத்த கண் எழுத்து. எண்கள் உலகத்தை அளக்குதுன்னா எழுத்துக்கள் அந்த உலகத்துக்கு ஒரு டெஃபினிஷன் கொடுக்குது. எப்படின்னு கேக்குறீங்களா? நாம இயற்கையில பாக்குற ஒவ்வொரு உருவத்துக்கும் மொழி ஒரு பேரை கொடுக்குது. ஒரு விதத்துல பார்த்தா மொழிங்கிறது ஒரு சாஃப்ட்வேர் மாதிரி. நாம பாக்குற விஷயத்த மத்தவங்க புரிஞ்சுக்கிற மாதிரி ஒரு கம்யூனிகேஷனா மாத்துது. நம்ம மரபுல ஒரு ஆழமான விஷயம் சொல்லுவாங்க, ஒரு பொருளுக்கு நாம பேர் வைக்கிற வரைக்கும் அது முழுமை அடையாதாம். இந்த ஃபார்முலாவை பாருங்க. பதம், அதாவது ஒரு சொல், அர்த்தம், அதாவது அதோட மீனிங்கோட சேரும்போதுதான் பதார்த்தம்ங்கிற ஒரு ஆப்ஜெக்டே உருவாகுது. அப்ப பாருங்க, மொழி மூலமா நாம நம்ம ரியாலிட்டிய, நம்ம யதார்த்தத்தையே உருவாக்குறோம். அப்போ சுருக்கமா சொன்னா, எண்கிறது நம்மளோட வெளி உலகத்தை, அதாவது சயின்ஸ புரிஞ்சுக்கிற கண். எழுத்துங்கிறது நம்மளோட உள் உலகத்தை, நம்ம உணர்வுகளை வரையறுக்கிற கண். ஓகே, ரெண்டுமே தனித்தனியா ரொம்ப பவர்ஃபுல். ஆனா இந்த ரெண்டு கண்களும் எங்க எப்படி ஒண்ணு சேருது? அதுதான் இங்க இருக்கிற சூட்சுமமே. நீங்க நினைக்கலாம், இது ஏதோ பிலாசபி அப்படின்னு. இல்லவே இல்ல. இந்த கனெக்ஷன் நம்ம தமிழ் மொழியோட இயற்பியல்லே, அதோட பிசிக்ஸ்லயே இருக்கு. இப்ப நாம பார்க்க போறதுதான் இந்த முழு பகுப்பாய்வோட கிளைமேக்ஸ்.
அப்போ எண்ணையும் எழுத்தையும் சேர்க்கிற அந்த மேஜிக்கல் பிரிட்ஜ் எது தெரியுமா? காலம், அதாவது டைம். ஆமாங்க, நம்ம தமிழ் இலக்கணத்துல ஒவ்வொரு எழுத்தையும் நாம் உச்சரிக்கிற நேரம் மாத்திரைங்கிற ஒரு எண்ணால ரொம்ப துல்லியமா அளவிடப்படுது. இங்கதான் லாஜிக்கும் எமோஷனும் ஒன்னு சேருது.
இதுக்கு இந்த டேபிள் தான் அசைக்க முடியாத ப்ரூஃப். பாருங்க, ஒரு தடவை கண் சிமிட்டுற நேரத்தை ஒரு யூனிட்டா வச்சு குறில் எழுத்துக்கு ஒரு மாத்திரை, நெடில் எழுத்துக்கு ரெண்டு மாத்திரை, மெய் எழுத்துக்கு அரை மாத்திரைன்னு கணக்கு. நம்ம மொழி இயற்கையோட தாளத்தோடவும் கணக்கோட துல்லியத்தோடவும் எப்படி பின்னி பணைஞ்சிருக்குன்னு பாத்தீங்களா?
சரி, இந்த பிரபஞ்ச தத்துவம், லாஜிக், மொழியோட பிசிக்ஸ் எல்லாம் கேட்க சூப்பரா இருக்கு. ஆனா இதெல்லாம் எதுக்கு? நம்ம டெய்லி லைஃப்ல இதை எப்படி யூஸ் பண்றது? நம்ம எண்ணத்தையும் செயலையும் இது எப்படி மாத்த போகுது? வாங்க, அதையும் பாத்துரலாம். இங்க ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட் இருக்கு. எப்படி நம்ம முன்னோர்கள் கிரகங்களோட இயக்கத்தை உத்து பார்த்தாங்களோ, அதே மாதிரி நம்மளோட எண்ணங்களையும் நம்மால உத்து கவனிக்க முடியும். யோசிக்கிறதுங்கிறது ஏதோ தானா நடக்கிற விஷயம் இல்ல. அது நாம கத்துக்கிட்டு கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு ஸ்கில். நம்மளோட நடத்தை எப்படி வேலை செய்யுதுன்னு பாருங்க. முதல்ல நம்ம ஒரு விஷயத்த கவனிக்கிறோம். அது நம்ம மனசுல ஒரு எண்ணத்தை உருவாக்குது. அந்த எண்ணம் ஒரு ஃபீலிங்க கொண்டு வருது. கடைசியா அந்த ஃபீலிங் ஒரு செயலா மாறுது. நம்மள பல பேர் என்ன பண்றோம்னா, ஒரு விஷயத்த பார்த்த உடனே நேரா செயலுக்கு போயிடுறோம். ஆனா உண்மையான பவர் எங்க இருக்குன்னா, அந்த எண்ணம் வர ஸ்டேஜ்ல ஒரு செகண்ட் நிறுத்தி யோசிக்கிறதுல தான் இருக்கு. இந்த சிம்பிள் உதாரணத்தை பாருங்களேன். உங்க ஃப்ரெண்ட் உங்ககிட்ட இருக்கிற ஒரு பொருளை தெரியாம உடைச்சிட்டாருன்னு வச்சுக்கோங்க. உடனே உங்க மனசுல இவன் வேணும்னே தான் உடைச்சான் அப்படின்னு ஒரு எண்ணம் வந்தா ஆட்டோமேட்டிக்கா கோபம் வரும். ஆனா அதுக்கு பதிலா ஒரு செகண்ட் யோசிச்சு, ச்சே, இது தற்செயலா நடந்திருக்கும் அப்படின்னு உங்க எண்ணத்தை நீங்களே மாத்துனா கோபத்துக்கு பதிலா மன்னிப்பு வரும். பாத்தீங்களா, ஒரு சின்ன எண்ண மாற்றம் நம்ம ரியாலிட்டிய எப்படி மாத்துதுன்னு?
அப்போ இப்போ எல்லாத்தையும் ஒன்னு சேர்த்து இந்த பழமொழியோட முழுமையான ஆழமான அர்த்தம் என்னன்னு பார்க்கலாம். முதல் கண் எண். இது நம்ம வெளி உலகத்தோட விதிகளை, அதாவது சயின்ஸ புரிஞ்சுக்க உதவுது. ரெண்டாவது கண் எழுத்து. இது நம்ம உள் உலகத்தோட அர்த்தத்தை, நம்ம உணர்வுகளை புரிஞ்சுக்க உதவுது. வாழ்க்கையில ஒரு முழுமையான பார்வை வேணும்னா இந்த ரெண்டு கண்ணுமே நமக்கு கண்டிப்பா தேவை.
கடைசியா நாம வந்து நிக்கிற இடம் இந்த சக்தி வாய்ந்த ஒரு வரிதான், எண்ணம் போல் வாழ்வு. ஆமாங்க, நம்ம உள் உலகமான நம்ம எண்ணங்கள் தான் நம்ம வெளி உலக வாழ்க்கைய நேரடியா டிசைன் பண்ணுது. அவ்வையார் சொன்ன மாதிரி உங்களுக்கும் ரெண்டு கண்கள் இருக்கு. நீங்க வெறும் லாஜிக்குங்கிற ஒரு கண்ணை மட்டும் வச்சு வெளி உலகத்தை பாக்குறீங்களா, இல்ல லாஜிக் உணர்வுன்னு ரெண்டு கண்ணையும் திறந்து இந்த உலகத்தை முழுமையா பாக்குறீங்களா? யோசிச்சு பாருங்க.